ஓகே.
கரூர் மாவட்டம் கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்மங்கலம் தாலுக்கா வாங்கல் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் நெரூர் வடவாகம் பஞ்சாயத்து முனியப்பனூர் அப்படிங்கிற இடத்துல ஆற்றுக்குள்ளே தொடர்ந்து மணல் திருட்டு பகல் இரவுன்னு கணக்கே கிடையாது.
நிறுவனம்
அரசாங்க ரீச்சை விட மோசமாக ஓடிக்கிட்டு இருக்குது. 5 கிட்டாச்சி 220 கிட்டாச்சி 5 கிட்டாச்சி இப்போ பிடிச்சிருக்கிறோம். 5 லாரி. இது வந்து கவர்மெண்ட் பர்மிட்டு குவாரி மாதிரி சண்டிங் அடித்து இங்கே அள்ளி கொண்டு போய் அங்கே கொட்டுறாங்க. அங்கேருந்து லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. இது இல்லாமல் இந்த இடம் இல்லாமல் இன்னும் 3 இடம், மொத்தம் 4 இடத்துல கோடி கோடியாக கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க தினந்தோறும். ஒரு நாளைக்கு மினிமமாக 2லேருந்து 3 கோடி ரூபாய்க்கான மணல் வெளியில் போகுது. இதை பல தடவை காவல்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லாத்துக்கிட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் எதையுமே கண்டுக்கல. இது வந்து கிட்டத்தட்ட இப்போ மணல் அள்ளிக்கிறது வந்து ஒரு 3லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த ஒரு ரீச்சில் மட்டும். இது ரெண்டு லிங்க் பண்ணிட்டாங்க. ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடந்த ஒரு வருஷமாக இந்த வேலை நடக்குது. காவல்துறைக்கு தெரியாமல், அதிகாரிகளுக்கு தெரியாமல் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இப்போ பார்த்தீங்க எல்லாருமே, காவல்துறையும் அதிகாரிகளோட துணையோடு தான் வருவாய்த்துறை, காவல்துறை, வனத்துறை இடம் இருக்குது. அதில் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ஒரு தனி சட்டம் நடக்குது, அரசாங்கம் நடக்குதுங்க கரூர் மாவட்டத்தில். யாரும் எதையும் கேட்கறது கிடையாது. இரவு பகல் பாராமல் மணல் கொள்ளை நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு வந்து இப்போ ஐஜிக்கு ஃபோன் பண்ணிக்கிறோம், கலெக்டர் ஃபோன் பண்ண மீட்டிங்கில் இருக்கிறோம்ட்டார், பிஏ சொல்லிட்டாங்க, எஸ்பி ஃபோன் பண்ண மீட்டிங்கில் இருக்கிறோம்ட்டார். இப்போ ஐஜி சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். அதனால் இதை தடுக்கிறதுக்கு எந்த அதிகாரிகளுக்கும் துப்பு இல்லை. ஓனாக தட்டி வச்சோம்னா தட்டி வந்து உடனே எடுங்கிற அதிகாரிகள் மணல் லாரிக்கு காவல் இருந்து மணல் குறிச்சிக்கிறாங்க, நோட் போட்டு குறித்து மொத்தமாக எத்தனை வண்டி போகுதோ டெய்லி அதுக்கான கமிஷன் வாங்குறதுக்கு தான் இருக்காங்க காவல்துறை. அது மட்டும் இல்லை, பத்திரிகையாளர் நீங்கள் போய் கல்குவாரியெல்லாம் அளக்குறீங்க, படம் பிடிக்கிறீங்க, சந்தோஷம். இதையும் ஒரு பார்வை காமிச்சா பரவாயில்ல, அதெல்லாம் எதுவும் கிடையாது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எப்படி நடக்குது மணல் கொள்ளை, கொள்ளையான கொள்ளை, அளவில்லாத ஒரு கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நாங்கள் தேக்கி இருக்கிற 5 வண்டி நிற்கிது. பெரிய வண்டி இதான் நிற்கிற வண்டி, பெரிய வண்டி. இங்கே 3, அந்த 2, 5 லாரி தான் நின்றுது. நாங்கள் வர்றதை பார்த்துட்டு ஒரு 3 லாரி விரட்டிக்கிட்டு போயிட்டாங்க வெளியில்.
குடிநீர் ஸ்கீம்.
ஆமாம், குடிநீர் இருக்குது, குடிநீர் கிட்டவே அள்ளுறாங்க. ஸ்கீம் இருக்குது, இங்கேருந்து திண்டுக்கல் போகுது, ராம்நாடுக்கு தண்ணி போகுது, கரூர் நகராட்சிக்கு 3 4 ஸ்கீம் ஓடுது. இங்கே இருக்கக்கூடிய 12 பஞ்சாயத்துக்கு இங்கேருந்து தண்ணி எடுக்கிறாங்க வரிசையாக. எல்லா குடிநீர் கிணறுலாம் எந்த கணக்கும் கிடையாது.
எந்த கணக்கும் கிடையாது. தார் ரோடு மாதிரி ரோடு போட்டு எந்த விதமான ஒரு சின்ன பயம் கூட இல்லாமல் பகல்லையே மணல் கொள்ளை நடக்குது. இப்போ பகலில் தான் பிடிச்சிருக்கிறோம். ஒரே நாள் 150 வண்டி உள்ளே நின்னுது. எல்லாம் நைட்டில் கொண்டாந்து அடியாள் வச்சுக்கிட்டு இந்த ஏரியா மக்களை பயமுறுத்திக்கிட்டு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஊரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், போன தடவை 11 மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவார், 11:05க்கு நீங்களாம் ஆற்றுக்கு மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போங்க, எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், அப்படி எவனாவது கேட்டால் எங்கிட்ட சொல்லுங்கள், அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொன்னார். அந்த தைரியத்தில் தான் இன்றைக்கி மணல் கடத்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. தினந்தோறும் 2 ஒன்றிய செயலாளர்கள் வேலுசாமி, முத்துக்குமார், லாட்ரி மாஃபியா பாண்டியன், இங்கே ஒரு நிழல் அமைச்சர் இருக்கார் MCS, இவங்கெல்லாம் தான் இந்த மணல் கடத்தல் தினந்தோறும் மணல் கடத்தல் கடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் மாட்டு வண்டிக்காரங்களுக்கு எந்த விதமான வசதியும் செஞ்சு கொடுக்கல. 5 வருஷம் போயிடுச்சு, இன்னும் 11:05 ஆகலை. மாட்டு வண்டிக்காரன்லாம் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறாங்க.